Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: உறுதியான முடிவு, ஒப்பற்ற ஆசீர்வாதம். ஆதார வசனம் மார்க் 5ஆம் அதிகாரம் 25-29 வரை உள்ள வசனங்கள். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாயிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரம் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். புதுவாழ்வு பெற்றவர்களே, பலவீனத்திலிருந்து பலனாக மாறுதல் நல்ல மாற்றம். சுகவீனத்திலிருந்து ஆரோக்கியம் பெறுதல் நல்ல மாற்றம். தரித்திரம் வறட்சி தள்ளிவிட்டு செழிப்பு பெறுதல் நல்ல மாற்றம். குழப்பம், சந்தேகம், கவலை, பயம் இவைகளை தள்ளிவிட்டு அந்த இடத்தில் சமாதானம் பெறுதல் நல்ல மாற்றம். இப்படி கீழ்நிலை, அவல நிலை, நஷ்ட நிலையிலிருந்து விடுபட்டு அற்புத நிலைக்கு, உயர் நிலைக்கு வருவது பெறுவது மாற்றம். இந்த மாற்றத்தை நாம் யாவரும் விரும்புகிறோம், விரும்ப வேண்டும். இந்த விருப்பம்தான் நாம் ஜீவிக்கிறோம் என்பதற்கு அடையாளம். விருப்பத்திற்கு தகுந்த மேட்சாக நமது செயல்பாடு இல்லாததால் நாம் இவற்றை சரியான நேரத்தில் முழுமையாக பெற முடிவதில்லை. இருளை போக்குவதற்கு நாம் போயிருளே போயிருளே என்று சொல்லிக் கொண்டாயிருக்கிறோம். இல்லையே, அமைதலாக ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றுகிறோம். வெளிச்சம் வந்தவுடன் இருள் மறைந்து விட்டது. ஒளியானது வரும் பொழுது இருளானது மறைந்து போகும். மேற்கண்ட வசன பகுதியில் நிகழ்ச்சியில் அந்த ஸ்திரீக்கு 12 வருடங்கள் உதிரப்போக்கு. அவள் தன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் செலவழித்து விட்டாள். எந்த மருத்துவரும் சுகமடைய செய்ய முடியவில்லை. அவர்கள் கொடுத்த எந்த மருந்தும் வேலை செய்யவில்லை. இனி எந்த வழியும் அவளுக்கு இல்லை. இந்த சமயத்தில் இயேசுவை பற்றி அவள் கேள்விப்படுகிறாள். சரி, போய்த்தான் பார்ப்போமே, இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்று அவள் நினைக்கவில்லை, தீர்மானிக்கவில்லை. தாம் கேள்விப்பட்டதை முழுமையாக நம்பினாள், விசுவாசித்தாள். அவர்களுக்கு சுகம் கிடைத்தால் ஏன் எனக்கு கிடைக்காது? எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் சரி, நான் போவேன். அவரிடம் செல்ல முடியாமல் இருக்கலாம், சொல்ல முடியாமல் இருக்கலாம், அதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். ஆனால் நான் அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை யாகிலும் தொடுவேன், நான் சொஸ்தமாவேன், இந்த உதிரப்போக்கு இன்றுதான் கடைசி என்பது போல மனதில் சொல்லிக்கொண்டான். பின் வந்தாள், அதே போல தொட்டாள், சுகம் பெற்றாள், மாற்றமடைந்தாள், தான் விரும்பிய மாற்றம் பெற்றாள். இக்காலத்தில் நாம் எதை மனதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நமக்குள் என்ன சம்பாஷணை ஓடுகிறது? சற்று யோசித்து பார்க்கும் நேரம். நமக்குள்ளே பேசுவது நினைப்பது யாருக்கும் தெரியாது என்று நினைக்கிறோம். தவறு. உங்களுக்கு தெரியுமே. உங்களுக்குள் தெரிந்தால் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்டவருக்கு தெரியுமே, ஆவியானவருக்கு தெரியுமே. அவர் எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அறிகிறவர், நாவிலே சொல் பிரபாவம் முன்னே அறிகிறவர். நமக்குள்ளே ஓடுகிற சம்பாஷணை கொஞ்சம் சற்று யோசித்து நிதானித்து பார்க்க வேண்டும். எதை பற்றி யோசிக்கிறோம், எதை பற்றி உள்ளுக்குள்ளேயே பேசிக்கொள்ளுகிறோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும்.
இதற்கு பலன் இருக்காது என்று நினைக்காதீர்கள். நீங்கள் உள்ளே ஓடக்கூடிய சம்பாஷணைக்கு பலன் உண்டு, மாற்றம் உண்டு. உங்கள் பெருமூச்சை கூட அவர் அறிவார், கணக்கில் வைத்திருக்கிறார். தாவீது தனக்குள்ளே தன் ஆத்துமாவோடு பேசுவதை பல சங்கீதங்களில் நாம் பார்க்கலாம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்றார். சங்கீதம் 42 5 11 வசனங்கள், சங்கீதம் 43 5வது வசனம். தன்னைத்தானே தேற்றிக் கொண்டான். இப்படித்தான் நாமளும் தேற்றிக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் நமக்குள்ளே நாம் பேச வேண்டும். நம் ஆத்துமாவை நோக்கி நாம் பேச வேண்டும். சுற்றிலும் எதிரி, அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை தாவீதிற்கு. மனதிற்குள்ளே பேசினான், முடிவெடுத்தான், செயல்படுத்தினான். என்ன முடிவு? துதிப்பேன். எவ்வளவு ஒர்ஸ்ட் சுச்சுவேஷன் இருந்தாலும் துதிப்பேன், துதிப்பேன். இதுவரை செய்ததற்கு நன்றி செலுத்துவேன், தோத்திரிப்பேன், கிருபை பெற்றுக்கொள்வேன். செய்தான். சங்கீதம் 34:1 படியுங்கள், அவருடைய தலைப்பை வாசியுங்கள். அவ்வளவு மோசமான சுச்சுவேஷன், சகலத்திலும் வெற்றி கண்டான், நல்ல மாற்றத்தை அடைந்தான். சங்கீதம் 18 முழுவதும் தான் அடைந்த விடுதலையை பாடினான். மறுபடியும் ஆத்துமாவோடு பேசுகிறான். இதுதான் முக்கியம். சங்கீதம் 116 7-19 வரை வாசித்து பாருங்கள் ப்ளீஸ். என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று சங்கீதம் 116:7 சொல்லுகிறான். இந்த சாட்சிகள் என்றும் ஜீவிக்கும் சாட்சிகள். முதலில் தன் ஆத்துமாவை குறித்தான் பேசினான். வருத்தப்படாதே, கலங்காதே, கர்த்தரை நோக்கி இருந்தான். இப்பொழுது வெற்றி கண்டான், விடுதலை கண்டான். அதே ஆத்மாவோடு மறுபடியும் பேசுகிறான். நீ பழைய பாட்டை பாடிடாதே, புலம்பிடாதே, உனக்கு எல்லாவற்றிலும் விடுதலை கிடைத்தாயிற்று. உன்னுடைய இளைப்பாறுதலுக்கு திரும்பு, நீ அமைதியாயிரு, சந்தோஷமாயிரு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறான். இது அவசியமுங்க. உங்கள் உள்ளத்திலே உங்களையே கீழே தள்ளும் சிந்தனையை சிந்திக்காதீர்கள். நேர்மறையாக சிந்தியுங்கள். உங்களுடனே நீங்கள் தேவ வார்த்தை எடுத்து உங்கள் ஆத்துமாவோட சொல்லுங்கள். இப்படி வார்த்தை சொல்லி இருக்கிறது, நாம் தினமும் எடுத்து அறிக்கை செய்வோம், அதன்படி நடக்கும், நீ கலங்காதே, உன் வேலையை பார் என்று சொல்லுங்கள். அதன்படி நடக்கும் என்று சொல்லுங்கள். உறுதியான தீர்மானம் எடுங்கள். அந்த ஸ்திரீயைப் போல நான் இனி யாரையும் குற்றம் சொல்ல மாட்டேன், கோபிக்க மாட்டேன், மற்றவர்களை மாற்ற எந்த தந்திரமும் செய்ய மாட்டேன். இது என் வேலை அல்ல, இது கர்த்தருடைய வேலை. அவர் வேலையை நான் செய்ய முயன்று முயன்று தோற்றேன். அவர் கையில் சகலத்தை சாட்டிவிட்டு 1 பேதுரு 5:7, பிலிப்பியர் 4:6. அதிகாலை எழுந்து துதிப்பேன், ஆராதிப்பேன், ஜெபிப்பேன், தொடர்ந்து தொடர்ந்து முறையாக வேதம் வாசிப்பேன், அவருடைய நேரத்திற்கு காத்திருப்பேன் என்று உங்களுக்குள்ளேயே சொல்லுங்கள். முடிவெடுங்கள், அதன்படி செய்யுங்கள். முடிவெடுத்துவிட்டு அதன்படி செய்யுங்கள். இல்லாவிட்டால் அரைக்கிணறு தாண்டுவது போல. அவர் உங்களுக்காக யாவையும் கல்வாரி செய்து முடித்து விட்டார். சகல நன்மைகளும் உங்களை தேடி வரும், நம்புங்கள். எல்லா நிலையிலும் நல்ல நல்ல அற்புத மாற்றத்தை காண்பீர்கள். தொடர்ந்து இயேசுவையும் அவர் வார்த்தையும் பிடித்து கொள்ளுங்கள், அதன்படி செய்யுங்கள். எளிது என்றால் எளிதுதான், கஷ்டம் என்றால் கஷ்டம்தான். அது அவர் அவர்களுடைய மனப்பக்குவமும் நாம் எடுத்துக்கொள்ளுகிற முடிவையும் பொறுத்ததுதான். ஜெபிக்கலாம்.
தகப்பனே இயேசுவே, நீர் ஒருவரே எல்லாவற்றுக்கும் வழி. உம்மையே இறுக பிடித்து கொண்டோம். எங்கள் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நல்ல அற்புத மாற்றத்தை கொண்டு வாரும். உமது வார்த்தை எங்களுக்கு ஜீவன், அருமருந்து. ஜீவ வழியை பிடித்து கொண்டோம். உமது இரக்கம், கிருபை, தயவின்படி எங்களை உயிர்ப்பியும், மறுபடியும் உயிர்ப்பியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.